பிரியமானவர்களே, ஆண்டவர் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நம் தேவனுடைய வல்லமையுள்ள கரம் உங்களை வார்த்தைகளை கேட்கிற உங்களையும் என்னையும் கிருபையாய் நடத்தி செல்வதாக. ஹல்லேலூயா. இன்றைக்கு ஒரு வார்த்தையை நாம் வாசித்து தியானிக்க போகிறோம். அது யோசுவாவின் புஸ்தகம் இருபத்தி ஓராம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாவது வசனம். வாசிக்கிறேன். கர்த்தர் இஸ்ரவேல் குடும்பத்தாருக்கு சொல்லியிருந்த நல் வார்த்தைகளை எல்லாம் ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை, எல்லாம் நிறைவேறிச்சு. வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளையே, நம்முடைய ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறவர் மாத்திரம் அல்ல, அந்த வாக்கை நிறைவேற்றுகிற கர்த்தராய் இருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஏராளமான வாக்குத்தத்தங்களை அவர் கொடுத்தார். ஆனால் வேதம் சொல்லுகிறது, ஒரு வார்த்தை கூட, அவர் சொன்ன ஒரு வார்த்தை கூட தவறி போகவில்லை, எல்லாம் நிறைவேறிச்சு. ஒருவேளை இந்த வார்த்தை கேட்கிற உங்களுக்கு கூட ஆண்டவர் அநேக வார்த்தைகளை கொடுத்திருக்கலாம். வார்த்தைகள் மூலமா இடைப்பட்டு உங்களோடு பேசி இருக்கலாம். ஆனால் நம்முடைய ஆண்டவர் சொன்னதை செய்கிறவர், சொன்னதை நிறைவேற்றுகிறவர். எவ்வளவு அழகாக எழுதப்பட்டிருக்கிறது, ஒரு வார்த்தை கூட தவறி போகவில்லை. இன்னைக்கு நாம் வாழ்கிற உலகத்துல மனிதன் நமக்கு வார்த்தைகளை கொடுக்கிறான். நீங்க கலங்காதிருங்கள், நாங்கள் உங்களோடு கூட இருக்கிறோம், உங்களுக்கு உதவி செய்கிறோம், உங்களுக்கு ஒத்தாசை செய்கிறோம், உங்கள் வாழ்க்கையின் உயர்வுக்கு நாங்கள் பக்கபலமா இருப்போம் என்று எத்தனை மனிதர்கள் உங்களுக்கு வாக்கு கொடுத்திருப்பார்கள். ஆனால் சில நாட்களிலே, சில மாதங்களிலே அந்த வாக்கை மறந்து போய் பின்னிட்டு போயிருக்கிறதை பார்க்கிறோம். அது நம் இருதயத்தை பாதித்திருக்கிறதையும் உணர்ந்திருக்கிறோம். ஆனால் நீங்களும் நானும் ஆராதிக்கிற ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுக்கு சொன்ன ஒரு வார்த்தையும் தவறி போகாது. இந்த வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளைய, கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற ஒரு வார்த்தை கூட தவறி போகாது. உங்கள் ஊழியத்துக்கு அவர் கொடுத்திருக்கிற வார்த்தை தவறி போகாது. உங்கள் பிள்ளைகளை குறித்து அவர் சொன்ன வார்த்தை தவறி போகாது. உங்கள் உயர்வை குறித்து, உங்கள் ஆசீர்வாதத்தை குறித்து கர்த்தர் குறித்த வார்த்தை தவறி போகாது. எல்லாமே நிறைவேறும். ஏனென்று கேட்டால் சொன்னதை நிறைவேற்றுகிற தேவன் நம்முடைய தேவன். விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு ஆண்டவர் அன்று இஸ்ரவேல் குடும்பத்தாருக்கு சொன்ன வார்த்தை நிறைவேறினதே, இன்றைக்கு என்னுடைய குடும்பத்துக்கு நீங்கள் சொன்ன வார்த்தை நிறைவேற்றும் என்று சொல்லி தேவ பிள்ளையை நீ தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கும் போது கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வார்த்தையும் இன்றைக்கு நிறைவேற்ற போகிறார். ஒன்றும் தவறி போகாதபடி நிறைவேறும். நம்பிக்கையோடு ஜெபிப்போமா? கண்களை மூடி, அன்பும் இரக்கமுள்ள நல்ல கர்த்தாவே, இந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். தகப்பனே, இந்த வார்த்தை நீர் கொடுத்த வார்த்தை இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்க்கையில நிறைவேறுவதாக.
நிறைவேறுவதாக. அப்படி செய்தீர், நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.